ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்தை தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடை பற்றி பார்க்கலாமா வாங்க. நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது பணம் தான். இந்த பணம் நம்மளுடைய தேவைக்கு ஏற்றாற் போல இல்லாததால் தான் நாம் கஷ்டப்படுறோம். மேலும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு நமக்கு வருமானம் இல்லைன்னு சொன்னாலும் நாம் கஷ்டப்படுவோம். இவற்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எது இருந்தாலுமே அந்த கஷ்டத்தை நீக்கி நமக்கு போதுமான அளவு பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேருவதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தியில நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பூஜை அறையில் விநாயகரின் படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி மற்றது நாட்டு சர்க்கரை சேர்த்து நன்றாக கலந்து அதை உங்களுடைய வலது கையில் எடுத்து உங்களுக்கு நெஞ்சுக்கு அருகில் வச்சு கொண்டோ விநாயக பெருமானின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக்கு இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கணும். பிறகு அந்த பச்சரிசியை அருகில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுல போடணும். அருகில் எறும்பு புற்றுலன்னு சொன்னால் அரச மரத்தடிக்கு கொண்டு சென்று போடலாம். இப்படி செய்ததுக்கு பிறகு அன்றைய தினத்தில் காலையிலையும் மதிய நேரத்திலையும் எந்தவித உணவுமே எடுக்காமல் விநாயக பெருமானின் மூல மந்திரத்தை மட்டுமே உச்சரிக்கணும். மாலை 6:30 மணிக்கு மேலே வீட்டில் விநாயகர் பெருமானின் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அபிஷேகம் அனைத்தையுமே செய்து முடிச்சதுக்கு பிறகு விநாயகர் பெருமானின் மூல மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். பிறகு விநாயகர் அகவலை முழுமையாக பாராயணம் செய்யணும். கடைசியாக ஓம் சக்தி கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே போற்றி, ஓம் சக்தி கணபதியே நன்றி இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். இப்படி கூறி முடிச்சதுக்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இரவு படுக்க செல்றதுக்கு முன்பாக ஒரு பச்சை நிற பேனாவை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் 26 39 இந்த எண்ணை எழுதணும். பிறகு விநாயகர் பெருமான முழு மனதோடு நினைச்சு கொண்டு படுத்து உறங்கணும். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அமர்ந்து ஒரு வெள்ளை நிற பேப்பரில் பச்சை நிற மை கொண்ட பேனாவை பயன்படுத்தி நான் சொன்ன இந்த எண்ணை 27 முறை நீங்கள் எழுதணும். இப்படி எழுதி முடிச்சதுக்கு பிறகு பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும்னு சொல்லி விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்ளணும். யார் ஒருவர் இந்த வழிமுறைகளை பின்பற்றி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். திடீர் பண வரவு உண்டாகும். நீண்ட நாட்கள் வராமல் இருந்த பணமும் வந்து சேரும். இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் விநாயகர் பெருமானின் அருளால் உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.